எப்பக்கா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போவோம்?
கொரோனா வைரஸ்னு ஒன்று வந்திருக்குப்பா. அதனால் எப்போ ஸ்கூல் திறக்காங்கன்னு தெரியலப்பா.
உனக்கு பள்ளிக்கூடம் போகணும்னு ஆசையே இல்லையாக்கா?
இருக்குப்பா. இருக்கிற 2 வருஷமாக நான் வீட்டில் தான் இருக்கிறேன். படிப்பும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுகளையும் பார்க்க முடியல, என் டீச்சரையும் பார்க்க முடியலப்பா. ஆன்லைன் கிளாஸுன்னு சொல்லி செல்ஃபோனே பார்க்க விட்றாப்பா. கண் வலிக்குது, தலை வலிக்குது, படிப்பே புரியலப்பா.
ஏன்க்கா முன்னாடிலாம் டேட் கிட்ட செல்ஃபோன் கேட்டால் கொடுக்க மாட்டாரு, கண் கெட்டு போயிடும், அதில் கதை வச்சு இருக்கு, அது குழந்தைங்கள பாதிக்கும்னு சொல்வார். இப்போ என்னடானா ஃபோன் எடுத்து படிக்கலைன்னு திட்டுறாரு. எனக்கு ஒன்றுமே புரியலையேக்கா.
எனக்கும் தான்ப்பா தெரியல. குழந்தைங்க செல்ஃபோன் பார்க்குறது சரியா தவறானே தெரியல. இதை நான் யார்கிட்ட போய் சொல்கிறது? முதல்ல பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கணும். இதை யார்கிட்ட சொன்னால் நடக்கும்?
இருக்கா யோசிக்கிறேன். ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அவர் தான் நம்மளோட ஆசையை நிறைவேற்றி வைப்பார்.
யாரை சொல்கிற?
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அங்கிள் தான்.
அவங்கக்கிட்ட போய் யார் சொல்கிறது?
நான் சொல்கிறேன்க்கா. அங்கிள் அங்கிள் எனக்கு பள்ளிக்கூடம் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு அங்கிள். செல்ஃபோனை பார்த்து படிக்க தெரியல அங்கிள். அம்மா சொல்லி கொடுத்தாலும் ஒன்றுமே புரியல அங்கிள். அக்கா செல்ஃபோனை பார்த்து படித்தா தலை வலிக்குது, கண் வலிக்குதுன்னு சொல்கிறா. அப்பா முன்னாடி செல்ஃபோன் எடுத்தா திட்டுவாரு, இப்போ ஏன் எடுத்து பார்க்கலன்னு திட்டுறாரு. இப்போ மட்டும் செல்ஃபோன் எடுத்தா கதை வச்சு பண்ணாத அங்கிள், எனக்கு ஒன்றுமே புரியலை. எப்படியாவது எங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
இது ஒரு பள்ளி குழந்தையின் வேதனை குரல் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான பள்ளி குழந்தைகளின் உள்ள குமுறல். 2 வருட காலமாக குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே அடைந்து கிடப்பது என்பது மிகவும் வேதனை. பள்ளிக்கூடத்தில் தேர்வு முடிந்து லீவு விட்டதும் துள்ளி குதித்து சந்தோஷப்பட்ட நாட்கள் போய், எப்போது பள்ளிக்கு செல்வோம், ஆசிரியர்களை, நண்பர்களை, தோழிகளை எப்போது பார்ப்போம், ஆசிரியர்கள் சொல்லித்தரும் பாடத்தை என்று படிப்போம் என்று ஏங்கி தவிக்கும் மனநிலை. ஆன்லைன் வகுப்பு என்று சொல்லி குழந்தைகள் முதல் மாணவர்கள் வரை அதை ஒரு புதிய வரவாக நினைத்து சிறிது காலம்தானே என்று படிக்க ஆரம்பித்த நிலையில் இன்று குழந்தைகள் மாணவ மாணவிகளின் மனதில் மிக ஆழமாக வேரூன்றி அதன் காரணமாக குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மன உளைச்சலையும் வெறுமையையும் வேதனையும் அடையச் செய்துள்ளது. தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நிலையையும் உருவாக்கி உள்ளது. கொடிய நோய் கொரோனாவுக்கு பயந்து தற்போது அதைவிட கொடிய மனநோய்க்கு வருங்கால குழந்தை செல்வங்களை தள்ளி கொண்டிருக்கின்றோம்.
செல்போன், அதாவது கைபேசி வந்த சமயத்தில் அதை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகளையும் பாதிப்புகளையும் பல மனநல மருத்துவர்களும் ஊடகங்களும் பேசியும் கட்டுரையாக எழுதியும் வந்தார்கள். சிறிது நேரம் கைபேசியை உபயோகிப்பதற்கே பாதிப்பு அதிகம் என்றார்கள். ஆனால் தற்போது எப்போது பார்த்தாலும் ஆன்லைன் வகுப்பு என்ற பெயரில் கைபேசியை தன் படுக்கை அறைக்கே கொண்டு செல்லும் குழந்தைகளின் நிலை என்னாவது? பெற்றோர்கள் யாரும் அதை பற்றி சிந்தித்ததாக தெரியவில்லை. காரணம், தன் பிள்ளை படித்தால் போதும், அடுத்த வகுப்பிற்கு சென்றால் போதும் என்ற சுயநலம். அதனால் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி தெரிந்திருந்தும் அலட்சியம். மாணவர்கள் கைபேசியால் பாடம் மட்டும்தான் படிக்கிறார்களா என்ற எந்த பெற்றோராவது கண்காணித்ததுண்டா? நாம் கேட்காமலேயே கைபேசியில் மிகவும் அருவருக்கத்தக்க படங்களும் செய்திகளும் வருகின்றன. இதை பார்க்கும் நம் குழந்தைகளின் மனநிலை என்னவாகும் என்று யாராவது சிந்தித்ததுண்டா? கைபேசியில் உள்ள இன்டர்நெட் வலைதளத்தில் தப்பான வலைதளத்தை பார்த்த எத்தனை மாணவ மாணவிகள் தவறான பாதையில் சென்று தன் வாழ்க்கையே இழந்துள்ளார்கள் தெரியுமா? இரவு நேரங்களில் வெளிச்சம் இல்லாமல் கைபேசியை பார்ப்பதால் கருவிழியில் கார்னியா பாதிக்கும். தோலின் மேற்பரப்பில் உள்ள எபிடெர்மிஸ் பகுதியை இந்த கதிர்கள் நாள்பட பாதிப்பதால் ரேஸ்மா தோன்றலாம். அதிக நேரம் கைபேசி பயன்படுத்துவதால் உடல், மனம் இரண்டுமே சேர்ந்து பாதிக்கிறது. கண், மூளை, நரம்பு, புற்றுநோய், இதயம், மன உளைச்சல், மன அழுத்தம், ஞாபக மறதி இவை அனைத்துமே கைபேசி அதிகமாக பயன்படுத்துவதால் பெரியவர்களுக்கே வரும் என்றால் குழந்தைகளின் நிலை என்ன? இந்த நிலை மாற வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழகத்தின் விடிவெள்ளியாக வந்திருக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். தமிழகத்தில் அடிமையாட்சி இருந்தபோது ஆந்திராவில் வெற்றி பெற்ற ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஆந்திர மக்களுக்கு புதிது புதிதாக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். அதை பார்த்து நம் தமிழ்நாட்டு மக்கள் நம் நாட்டிற்கு இப்படி ஒரு முதல்வர் கிடைக்க மாட்டாரா என்று ஏங்கியதுண்டு. ஊடகங்களும் இதை எழுதியதுண்டு. அந்த ஏக்கத்தை போக்கும் விதமாக தற்போது தமிழகத்தில் ஆட்சி செய்யும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆந்திர முதல்வர் மட்டுமல்ல, அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியும் உள்ளார். அப்பழுக்கற்ற நல்ல அறிவாற்றல் மிகுந்த நல்ல அறிஞர்களை தன்னகத்தே கொண்டு ஆட்சி செய்து வரும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு செங்கோல் சேனல் சார்பாக ஒரு வேண்டுகோள். கொரோனாவை வென்று தமிழகத்தை தொற்றிலிருந்து பாதுகாத்து வரும் முதல்வர் அவர்கள் குழந்தைகளின் பள்ளி படிப்பையும் கெடாமல் பாதுகாக்க வேண்டும். அதற்கான ஒரு முயற்சி. இதை முன்மாதிரியாக கொண்டு உங்கள் உடனிருக்கும் அறிஞர் பெருமக்களின் ஆலோசனையுடன் இதை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு வகுப்பிற்கு 40 குழந்தைகள் என்ற எண்ணிக்கையில் முதல் நாள் திங்களன்று காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை 10 குழந்தைகளும், மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை 10 குழந்தைகளும், இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை 10 குழந்தைகளும், மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை 10 குழந்தைகளும் ஆக 2 நாட்களில் 40 குழந்தைகள் பாதுகாப்பாக இடைவெளி விட்டு அமர்ந்து படிக்க முடியும். மூன்றாம் நாள் 20 குழந்தைகள், நான்காம் நாள் 20 குழந்தைகள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு குழந்தையும் வாரம் 3 நாட்கள் பள்ளிக்கு வந்து படிக்க முடியும். கைபேசி, கம்ப்யூட்டர், டிவி இவைகள் தேவையில்லை. ஒரு பெஞ்சிற்கு ஒரு குழந்தைகள் என்ற முறையில் 10 பெஞ்சில் 10 குழந்தைகள் அமர்ந்து பாடம் படிக்கலாம். மேலும் பள்ளியை கிருமிநாசினி கொண்டு தெளித்து சுத்தமாக வைத்து கொண்டும் காற்றோட்டம் உள்ள திறந்த வெளியில் பாடமும் நடத்தலாம். இதன் அடிப்படையில் பள்ளிக்கு குழந்தைகள் வருவதால் அவர்களின் தன்னம்பிக்கை கெடாது, மன உளைச்சலும் இருக்காது, பள்ளி படிப்பும் கெடாது, கைபேசியை பார்த்து படிக்க வேண்டிய அவல நிலையும் இருக்காது. வருங்கால குழந்தைகளின் உடல்நலம் காக்கப்படும், பெற்றோர்களின் மன நிம்மதியும் ஏற்படும். இந்த ஒரு முயற்சியை உடனிருக்கும் அறிஞர்கள் கொண்டு ஆராய்ந்து குழந்தைகளின் பள்ளி படிப்பை முன்னெடுத்து சென்று காக்க வேண்டுகின்றோம். இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும் என்றும் நீண்ட நெடிய காலம் தங்களின் நல்லாட்சி தொடர வேண்டும் என்று எங்கள் செங்கோல் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.